அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் எப்படி வடக்கு பக்கத்துக்கு ஓவராலுக்கு ஃபஸ்ட்டு சொன்னேன், அதுக்கப்புறம் வடகிழக்குக்கு சொன்னேன், வடமேற்குக்கு சொன்னேன். ஓவராலுக்கு வந்து உங்களுக்கு வட்ட வடிவம், ஓவராலுக்கு உங்களுக்கு ப்ளூ கலர். ஆனால் உங்களுக்கு வடகிழக்கு மூலைக்கு வந்து வெரி டார்க் ப்ளூவோ இல்லைன்னா ஒரு மாதிரி இந்த கருப்பு தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு கருநீலம் அல்லது அந்த மாதிரி ஒரு சைடுக்கு மட்டும் கருநீலம் வச்சுட்டு மற்ற சைடுக்கு ஒயிட் இருக்கலாம். உங்களுக்கு அதில் பணம் மாதிரி வச்சுக்கிறது கூட ஒரு ஒயிட் கலரு பாக்ஸ் ரெடி பண்ணி அது மேலே வந்து நீல நிற தாமரை வரைஞ்சிக்கோங்க. அதில் வச்சு வச்சு பணம் எடுத்துக்கிறதுக்கு சொன்னேன். சென்டர் பார்ட் ஆஃப் வடக்கு பக்கத்துக்கு வந்து அது குபேரனுக்குரியது, புதனுக்குரியது. வட்ட வடிவம் வரைஞ்சி அதில் உங்கள் வேண்டுதலோ நிறைவேறின மாதிரியோ இல்லை வேண்டுதல் மாதிரியோ எழுதி அந்த இடத்துல வைங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வடமேற்கு மூலையில் வந்து இது சந்திரனுக்குரிய இடமாக இருக்கிறது. அந்த இடத்துல நீங்கள் ஒரு பிரமிட் வைக்கலாம். அந்த வாசப்படி டோருங்களை வந்து ஒரு ஸ்வஸ்திக் வரையலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு மணிகள் தொங்குற மாதிரி கிளிங் கிளிங் சத்தம் கேட்குற அந்த மாதிரி இந்த ஃபென்சி மணி தொங்குறது அது வச்சுக்கலாம், அது தொங்க விடலாம். இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். அது சந்திரனுக்குரிய இடமா இருக்கிறதுனால அந்த இடத்துல தண்ணியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தியானம் மாதிரி பண்ணலாம். உங்களுடைய மன நிம்மதிக்கு ஏதோ ரொம்ப பிரச்சனை இருக்குது வீட்டிலனா அந்த வடகிழக்கு வடமேற்கு மூலையில் வந்து தண்ணியை வச்சுக்கிட்டு ஒரு தியானம் மாதிரி பண்ணலாம். வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ உட்காந்து. அது சந்திரன்றது அம்மா, சாப்பாடு, தண்ணி, மனசு எல்லாமே இருக்குதுன்றதுனால அது ஒரு அரவணைப்பான ஒரு இடமா இருக்குது. கெஸ்ட்டுங்களுக்கும் அதுதான், உங்கள் பசங்களுக்கும் அதுதான். உங்களுக்கே மனசு கஷ்டம் இருந்தால் கூட அந்த இடம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது சந்திரனுக்குரிய இடம்னு சொல்லிட்டு ஓவரால் அப்படி சொல்லிவிட்டு ஓவரால் வந்து ஷேப் வந்து வட்ட வடிவம் வடக்கு பக்கத்துக்குன்னு. அந்த மாதிரி இன்றைக்கி நான் சொல்கிறது தெற்கு பக்கம். தெற்கு பக்கத்துக்கு வந்து சதுரம் தான் ஷேப்பு. ஓவரால் தெற்கு பக்கத்துக்கு வந்து சதுரம் தான் அதுக்குடைய ஷேப்பு. நிறம் பார்க்கும்போது ஒரு 3-4 கலர் இருக்குது. அதில் எப்படி நான் வந்து வடக்குக்கு ஓவரால் சொன்னேன் ப்ளூன்னு, ஆனால் மூணுத்தையும் வேறு வேறு மாதிரி சொன்னேன். ஓவரால் பார்க்கும்போது தான் ப்ளூ. ஆனால் நீங்கள் வந்து மேற்கு மூலைக்கு வந்து ஒரு லைட்டு கிரே ஒரு பக்கம் அடிச்சுட்டு மற்றதெல்லாம் ஒயிட் அடிச்சுக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இந்த பக்கத்துக்கு ஓவரால் எல்லோ. ஆனால் இது வந்து செவ்வாய்க்குரிய இடமாக உங்களுக்கு வந்து யம தர்மனுக்கு உரியதாக செவ்வாய்க்குரியதாக இருக்குது உங்களுக்கு. அதனால் இது மஞ்சள் மட்டும் கிடையாது, ஆரஞ்சு, சிவப்பு அதெல்லாம் கூட பழுப்பு நிறம் ப்ரௌன் இருக்குது பாருங்கள். அப்படியே மஞ்சள்லேருந்து ஆரம்பித்து அப்படியே போகும். மஞ்சளுக்கு அப்புறமா ஆரஞ்சு, ஆரஞ்சுக்கு அப்புறமா ரெட்டு, அதுக்கப்புறமா அப்படியே டார்க்காக அப்படியே வந்து ப்ரௌன் மாதிரி போகும். அது இது எல்லாமே அந்த தெற்கு பக்கத்துக்கு உரிய விஷயங்க தான். ஆனால் எப்படி வந்து வடக்கு பக்கத்துக்கு இதுக்கு ஆப்போசிட் பார்ட்டி வடக்கு பற்றி நான் ஃபஸ்ட்டு சொன்னதில் அது எல்லாமே அமைதி, ஞானம், அறிவு, அங்கே போய் தான் விஷயங்களை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் சொன்னது. ஆனால் இந்த பக்கத்தை பொறுத்த வரைக்கும் இது தெற்கு பகுதினா யமனுக்குரியது, அது ரொம்ப பயத்தை கொடுக்கக்கூடிய மரணத்துக்கு சம்மந்தப்பட்டது அப்படி மீனிங் கிடையாது அது.
அதை நம்ம வேறு விதமாக யூஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, அது செவ்வாய்க்கோள் இருக்குது. செவ்வாய்க்கோளுனாவே உங்களுக்கு சகோதரன், ரத்த சம்பந்தமான உறவுகள்ன்றதும் அதில் வருது. அப்புறம் உங்களுக்கு நில சம்பந்தமான விஷயங்கள், பங்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உங்களுடைய நிலம் நீங்கள் சம்பாரித்து ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா, அது அந்த தெற்கு பகுதி வந்து உங்களுக்கு நில சம்பந்தமான விஷயமா இருக்கிறதுனால, அந்த இடத்தை நீங்கள் நல்லா பராமரிக்கிறது மூலமாகவும், அந்த இடத்த நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிக்கிறதுக்கு மூலமாகவும், உங்களுக்கு நிலம் சார்ந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும், நீங்கள் நிலம் வாங்குறதுக்கும் ஒரு வீடு வாங்குறதுக்கும் கூட அது சம்மந்தப்பட்ட இடமா இருக்கிறதோடு இல்லாமல் உங்களுடைய உணர்ச்சி சம்மந்தப்பட்ட இடமா அது இருக்குது. அந்த பக்கம் வடக்கு போக போக அமைதி, உங்களுக்கு வந்து ஞானம் அப்படி. இது போனால் இது ரௌத்திரம், இது உன்னுடைய எதிரிகள் உன்னை யாராவது வந்து நோகடிச்சிருக்கலாம், உங்களை யாராவது அவமானப்படுத்தியிருக்கலாம், உங்களை யாராவது பயங்கரமாக உங்களை வந்து ஒரு மோசமான வாழ்க்கையில் ஒரு மோசமான நிலைக்கு போனதுக்கே ஒருத்தர் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அது போனால் போட்டோன்னு விட முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும். அடிக்கடி நீங்கள் வந்து அதை உங்கள் ரௌத்திரத்தை பயன்படுத்தினால் மட்டுமே நீங்கள் உன்னத நிலைக்கு வரதாக இருக்கும். இப்போ சிலதெல்லாம் வந்து சும்மா வந்து ஜாடமாடியாக பேசிட்டோமாங்க, அவங்க பேசுறதை நம்ம கேட்டுக்கணும், அவ்வளோதான். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீ அந்த அவமானத்தை தாங்கிக்கணும். அந்த மாதிரி மட்டும் இருந்துதானா பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் உன்னுடைய கோபத்தை உண்டு பண்ணுவதற்கு காரணமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் மோசமான நிகழ்ச்சி ஏற்படுவதற்கே அது காரணமாக இருக்கின்றது, அல்லது மேற்கொண்டு நீ வளராமல் போவதற்கே அது காரணமாக இருக்கிறதுன்னா, நீ அப்படியே உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அந்த இடத்துல நீ வந்து உனக்கு ஒரு சக்தி வேணும், அந்த அளவுக்கு அந்த இடத்துல உனக்கு ஒரு தைரியம் வேணும், அது எதிர்த்து போராடுறதுக்கு உனக்கு ஒரு சக்தி வேணும். எப்படி சிவனே வந்து முருகனை வந்து தோற்றுவித்தாரோ, சிவனே வந்து எப்படி முருகனை வந்து அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காகவே அந்த முருகனை தோற்றுவிச்சாரோ, அந்த மாதிரி உங்களுக்குள்ளருந்தே வந்து உங்களுக்கு அந்த வீரமும் அந்த சக்தியும் அந்த எதிர்க்கின்ற துணிவும் வரத்துக்கு உங்களுக்கு அந்த உணர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம் தெற்கு பக்கம் மூலமாகத்தான் உங்களுக்கு அது கிடைக்கின்றதாக இருக்கின்றது. அதே சமயத்தில் அது தொடுற உணர்ச்சி மாதிரி, அதுக்கும் அந்த தெற்கு பக்கம் நம்ம தொடு உணர்ச்சி இருக்குது இல்லைங்களா, எல்லா உணர்வுகளும் சம்மந்தப்பட்ட முக்கிய விஷயமாக அந்த செவ்வாய் காரணமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தெற்கு பகுதி இருக்குது. அதாவது தொட்டா ஒரு உணர்ச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் தெற்குக்கு தான் சம்மந்தங்குது. அதே மாதிரி சாப்பிட்டா ருசியாக தெரியுது பார்த்தீங்களா, நம்ம சுவைத்து சாப்பிட்றோம் பார்த்தீங்களா ஒரு சாப்பாடை, உயிர் வாழத்துக்காக அப்படியே டியூப்பில் வச்சு உள்ளே அனுப்பாமல் அது ஒரு சுவையாக சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கான திசை கூட தெற்கு தான் உங்களுக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு அந்த தெற்கு பக்கத்தில் நம்மளுக்கு அந்த கிழக்கு சமையல் ரூம் இருக்குது. ஆனால் இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த இடம் செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டது இல்லை அந்த கார்னர். அது அப்புறம் வரேன். அப்புறம் வந்து நான் தென்கிழக்கு மூலை பற்றியும் தென்மேற்கு மூலை பற்றியும் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிறது ஓவரால் தெற்கு பகுதிக்கான விஷயம். அதே மாதிரி இது சதுரம் சம்மந்தப்பட்டிருக்குது, செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டிருக்குதுன்றதுனால இதுக்கு வந்து செவ்வாய்க்கு அதிபதியான நம்ம முருகர் இந்த பக்கத்தில் முருகர் படங்களை வைப்பது சிறப்பு. ஆனால் வடக்கு பக்கத்தில் இருக்கிற சுவரில் முருகர் இருந்து தெற்கு நோக்கி முருகரை வைக்கிறதும் அது ஒரு விதமான நல்லது தான். ஆனால் தெற்கு பக்க சுவரில் உங்களுக்கு முருகர் தெற்கு பக்க சுவர்னால் அந்த சுவர்லேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தெற்கை ஒட்டி இருக்கிற ஷெல்ஃபுங்களை எங்கேயாவது கூட முருகர் படம் இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா முருகர் செவ்வாய்க்குரிய கடவுளாக இருக்கிறான்றது ஒன்று. இன்னொரு விஷயம், தெற்கு பக்கமே சதுரன்றதுனால, சதுரம்ன்றது சதுர்த்தின்றதுக்கு சதுர்த்தி, சதுரம், அதுக்கு உரிய கடவுளாக பிள்ளையாரும் இருக்கிறார் உங்களுக்கு. அதே மாதிரி நான் முன்னையே உங்களுக்கு ஒரு முறை சொன்னேன், பைரவருக்காக நீங்கள் வந்து சதுரம் ஒன்று போட்டு அந்த சதுரத்தையே ஒன்று கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி போட்டால் 8 கோணங்களாக வரும். 2 சதுரங்கள் வரையணும். எப்படி நம்ம ஸ்டார் முக்கோண ஸ்டாரை கொஞ்சம் ஆப்போசிட்டில் பண்ணுறோமோ அதே மாதிரி சதுரத்தை கூட நம்ம ஒரு சதுரம் போட்டுட்டு இன்னொரு சதுரம், அதை நான் தம்ப்நெயிலே போடாத போயிட்டேன், இன்னொரு சதுரம் அதுக்குள்ளே போட்டு, அதாவது 8 கார்னர்ஸ் வரும். அந்த 8 கார்னர்ஸ்லேயும் நீங்கள் சிவப்பு கலர் துணியில் மிளகு வச்சு அஷ்டமி அன்னைக்கு ஏற்றணும். ஏன்னா பைரவருக்கே உங்களுக்கு தெற்கு நோக்கி தான் சூலம் வரைஞ்சி தெற்கு நோக்கி வச்சு வழிபடணும். நம்ம பூஜை ரூம்லேயே வச்சுருந்தா கூட நம்ம வடக்கு பக்கம் சுவரில் சாத்தி தெற்கு பார்த்த மாதிரி வைக்கணும். உக்கிர தெய்வங்கள், காளி தெய்வங்கள், இந்த மாதிரி பைரவர் அவங்களெல்லாம்னா தெற்கு பார்த்து வைக்கணும். நம்ம இப்போ தெற்கு பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறதுனால அந்த தெற்குனுடைய விஷயம், ஏன்னா பைரவர், முருகர் இவங்க எல்லாமே தீய சக்திகளையும் அசுரர்களையும் அழிக்கிறதுக்கான விஷயங்கள். நமக்கு யாருன்னா அசுரர்கள் வரப்போகிறாங்களா? அப்படியே இது பயங்கரமாக பெரிய பெரிய பல்லுங்களையும் இதையும் வச்சுட்டு நம்மளுக்கு யாருன்னா வரப்போகிறாங்களா அசுரர்கள்? நம்மளுடைய அசுரர்கள் நம்மளுடைய ரொம்ப நெருங்கிய உறவுகளாக இருக்கலாம். மெயினாக அது செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டதாக ரத்த சம்பந்தத்திலேயே வர்ற எதிர்ப்புகள். இன்னும் சொல்லப்போனால் தெற்கு பகுதி உனக்கு அது ஒரு நண்பன் இதில் கூட வராது. உங்களுக்கு ரத்த சம்பந்தத்திலேயே வந்த எதிர்ப்பு, நில சம்பந்தமான பங்காளி சண்டைகள், பங்குதாரர்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு அங்கே செவ்வாய் உங்கள் வாழ்க்கையில் சரியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நில சொத்து சம்மந்தமான விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல பிரச்சனை வரும். அப்படி இல்லைனாலும் அந்த தெற்கு பக்கத்துக்கு இருக்கிற இடங்களை நல்லா நீட்டாகவும் அதுக்கேற்ற மாதிரியும் அதை வச்சுக்கிட்டா உங்களுக்கு அது மேலும் இந்த மாதிரி விஷயங்களை பலன் கொடுக்கும். எதிரிகள் விஷயங்களில், நில சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். அப்போ நீங்கள் அந்த பக்கம் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்க்ரீனாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஃப்ளவர் வாஸ் வச்சுருக்கீங்க, அல்லது ஒரு இது இன்டோர் பிளான்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல மஞ்சள் அல்லது ஆரஞ்சு அல்லது சிவப்பு அல்லது ப்ரௌன் கலர் இடங்க விஷயங்களை நீங்கள் அந்த தெற்கு ஒட்டின இடத்துங்களில் நீங்கள் பயன்படுத்துறது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு இதுவை ஜெயிக்கணும், இல்லை ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்னா கூட அது வந்து ஜெயிக்கிறது வெற்றின்னு ஒரு விஷயம் அதில் இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் பங்கு கொள்கிற ஒரு விஷயமா தானே அது இருக்குது. அது ஒரு போட்டி ஜெயித்தல் என்ற ஒரு விஷயம் தானே வருது அதில். ஒரு எக்ஸாம்னா கூட உங்களுக்கு ஒரு எக்ஸாம்னாவே பல பேர் போட்டி போடுகின்ற, அதில் நீ ஜெயிக்கின்ற ஒரு விஷயம் தானே இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் ஜெயிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு மனசுக்கு வருத்தமான அவர்களை ஜெயிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருந்தாலும் சதுரம் வரைந்து அந்த சதுரத்துக்குள் நீங்கள் வந்து நீ நினைக்கிற மாதிரி அவர்களால் அவமானப்பட்டிருந்தாலோ அல்லது அவர்களை ஜெயிக்க வேண்டும் என்றோ ஏதோ ஒரு எண்ணம் இருந்தால் சதுரம் வரைந்து அதை நீங்கள் அதில் வந்து அந்த வேண்டுதலை எழுதி தெற்கு பக்கம் இருக்கின்ற ஒரு இதில் ஷெல்ஃபில் தெற்கு ஒட்டின மாதிரி ஒரு ஷெல்ஃப்லேயே தெற்கு ஒட்டின மாதிரி பக்கமாக அதை வச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனால் அதை இது பண்ணி அங்கே ஏதாவது ஒரு முருகர் படம் இருந்தால் அதை பின்னாடி வைக்கலாம். அந்த தெற்கு பகுதிக்கு அந்த சதுரம்ன்றதுனால நீங்கள் பிள்ளையாரும் அந்த இடத்துக்கு வந்து பிள்ளையார் படமும் வைக்க முடியும். முருகர்தையும் வந்து அது செவ்வாய்க்குரியதுன்றதுனால அதையும் வைக்க முடியும். அங்கே யூஸ் பண்ணுற ஸ்க்ரீன்ஸு அதுங்கெல்லாம் நீங்கள் மஞ்சள், ஆரஞ்சு, ரெட்டு, ப்ரௌன் அந்த மாதிரி விஷயங்களை தெற்கு பக்கத்தில் ஓவரால் வர விஷயங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது பெட்டரு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய தெற்கு பக்கம் பார்த்த வாசப்படியே சில பேருக்கு இருக்குதுன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு மாதிரி வேறு சில விஷயங்கள் அந்த பக்கம் பார்த்த வீடே நல்லதில்லை அப்படி சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்களான்னா பெண்கள் சாதிக்கக்கூடிய விஷயமாக தெற்கு பக்கம் பார்த்த வீடுகளில் உங்களுக்கு பெண்கள் சாதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பெரிய படிப்பை கூட அந்த வீட்டில் இருக்கிறவங்க படிச்சிருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் பெண்கள் நல்ல மேலுக்கு வர மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். தெற்கு பார்த்த வாசப்படி இருக்கிற வீட்டுங்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஒன்று இருக்குங்களா. அதுக்கப்புறம் அது வாசனை இதுவும் அது கூட சம்மந்தப்படுது. உணர்வுன்றதுலேயே அதுங்கெல்லாம் வந்துடுது உங்களுக்கு இல்லைங்களா. அது ஒரு கோபமான உணர்வுன்றதுக்கும் வருது, தொடு உணர்வுக்கும் அதுதான். அதே மாதிரி ருசியாக சாப்பிட்ற விஷயமும் ஒரு விதமான உணர்வு. அது மாதிரி வாசனை, நம் நுகர்தல், மூக்கின் மூலமாக அந்த நுகருகின்ற அந்த ஸ்மெல் அதுவும் கூட தெற்கு பகுதியோடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. அதனால் ஒரு ஊதுவத்தி ஏற்றுறது, ஒரு சாம்பிராணி வைக்கிறது, ஒரு பெர்ஃப்யூம் ஸ்ப்ரே பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் அந்த தெற்கு பக்கத்தில் நீங்கள் அதை வந்து இதுங்க எல்லாமே செய்யும்போது என்ன ஆகும்னா அந்த தெற்கோடு சம்மந்தப்பட்ட அந்த யமன் சம்மந்தப்பட்ட மரணம் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள், அதுக்கப்புறம் எதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நில சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனை கொடுக்காம தீர்வு கொடுக்கக்கூடியதாக அப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறேன். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை நீங்கள் வந்து தெற்கு பகுதியில் வைக்கலாம். ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஒரு என்னெல்லாம் வீட்டில் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இருக்குதோ முடிஞ்ச வரைக்கும் அதுக்காக தெற்கு பக்கத்தில் வீட்டில் இருக்கிற மொத்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எதுவுமே அங்கே வைக்கிறது அப்படி இல்லை. அதை மைண்டில் வச்சுக்கிட்டோமானா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வடக்கு பக்கமாக ஃப்ரிட்ஜை வைக்கத்தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸ் வரும், அதுக்கும் இதுக்கும் வருது. சரி, அந்த பக்கம் எதுக்கும் வச்சுக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அங்கே வைக்கணுன்ற அந்த மாதிரி. உண்மையிலே அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா நம்மளுக்கு மெயின் போர்டு, அதெல்லாம் கூட உங்களுக்கு தெற்கு பக்கம் தான் வாஸ்து தெரிஞ்சு கட்டுறவங்க எல்லாருமே இப்போது கிச்சனையும் உங்களுக்கு வந்து அந்த எலக்ட்ரிக்கல் போர்டு இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு மெயின் போர்டு, அது கூட தெற்கு பக்கம் வர மாதிரி தான் நிறைய வைப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி மற்ற எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் அந்த பக்கம் எந்த அளவுக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ, அதுக்காக சம்மந்தம் இல்லாமல் ஏன் சொல்லுங்கள், இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய வீட்டில் வந்து இதை வந்து பெண்கள் நம்ப ஆரம்பித்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆண்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்னா வீட்டினுடைய அழகு அதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. நீ இந்த இடத்துல வச்சுட்டா நல்லதுன்னு சொல்லிட்டா போதும், அது பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை, அந்த என்ட்ரன்ஸில் வரும்போதே ஹாலில் அது இப்படி வச்சுருந்தா அசிங்கமாக இருக்குது அப்படின்னா கூட அதை எடுத்து போய் பார்க்குறவங்களாம் அது ஒரு அந்த இடத்துக்கு சூட்டபுளாக இல்லைன்னா கூட அந்த இடத்துல எடுத்துன்னு போய் வச்சுக்குவாங்க. ஏன்னா நமக்கு நம்ம வீடு நம்மளுடைய ராஜ்யம் அப்படின்னு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இது எல்லா விஷயமும் பார்த்துக்கிட்டு பண்ண அழகியலும் முக்கியம் அப்படின்றத பார்க்க மாட்டாங்க. நம்மளுக்கு அதிகாரம் இருக்குதுன்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகமாக நம்பக்கூடிய ஆண்களாக இருந்தால் இந்த வாஸ்து இதுங்கெல்லாம் இருந்ததுன்னா எல்லா விஷயத்தையுமே வீடு பார்க்கறதுக்கு ப்ளசண்ட்டாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும். நீ எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அங்கே வச்சிங்கன்னா நல்லதுன்றதுக்காக எடுத்துன்னு போயிட்டு, ஏன்னா அதில் கொஞ்சம் வயோதிகர்களாக இருக்கிறாங்க, இல்லைன்னா கொஞ்சம் நடுத்தர வர்க்கத்து, இது ஒரு செமி பூமர் இல்லைன்னா பூமர்னு வச்சுக்கோங்களேன் இப்போதைக்கு இதில் அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சொல்லிட்டா போதும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் வைப்பாங்க. பயங்கர டென்ஷன் ஆகும் லேடிஸ்க்கு வந்து பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கணும், இப்படி வீட்டில் இதெல்லாம் இப்படி இருக்கணும், என்ட்ரன்ஸுக்கு நேராக இதெல்லாம் நல்லா இருக்காது பார்த்தா அப்படின்றவங்க அதே வீட்டில் இருப்பாங்க. உங்களுக்கு மோஸ்ட்லி அது பெண்களாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வருது, கொஞ்சம் தள்ளி தான் வேறு ஒரு இடம் வருது, அதில் கொஞ்சம் தெற்கு பக்கமாக வர இடத்துல கூட ஃப்ரிட்ஜை வைக்க முடியும். வேறு ஏதோ ஒரு எலக்ட்ரானிக்ஸ், இப்போ நம்ம இன்வெர்டர்லாம் வைக்கிறோம், அதெல்லாம் வந்து தெற்கு பக்கம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த இடத்துல ஃப்ளக் இருக்குது, அது வாசப்படிக்கு நேராக இல்லை, அங்கே வச்சாலும் அசிங்கமாக இருக்காது, ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அந்த பக்கம் மேக்ஸிமம் வந்து உனக்கு அந்த பக்கம் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸை வைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸை அப்படின்றத யோசிக்கணும். நிறங்களை சொல்லியிருக்கேன், பூக்கள் அந்த மாதிரி வண்ணங்கள் அந்த மாதிரி ஃப்ளவர் வாஸ் அந்த மாதிரி வைக்கிறது, இல்லை இது டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அது சொல்லியிருக்கேன், ஸ்க்ரீன்ஸ் அதை யூஸ் பண்ணலாம் சொல்லியிருக்கேன். மற்றபடி உங்களுக்கு மனசில் ஒரு சோர்வு இருக்குது, உங்களுக்கு ரொம்ப சோர்வு டல்லாக இருக்குது, நம்ம ஏதோ ஒரு காரணம் யாரோ ஒருத்தர் கார்னர் பண்ணுறாங்க உங்களை, உங்களால் மேலுக்கு வர முடியாதோன்னு ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு ரௌத்திரம் வந்து அப்படியே ஒரு பயங்கர போர் உணர்வு உங்களுக்கு வரணும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்ச நேரம் தெற்கு பக்கத்தில் ஒரு சேர் போட்டுன்னு உட்காருங்க. முடிஞ்சால் ஒரு ரெட் கலர் சேரில் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் சேரில் நீங்கள் தெற்கு பக்கம் செவுத்து ஓரமாக போட்டு உட்காருங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அப்படி உட்காருங்க. உங்களுக்கு அந்த எனர்ஜியும் அந்த ஒரு பயங்கர ஒரு ஆக்ரோஷமும் அந்த எனர்ஜி கொடுக்கும். மனசு தான் எனர்ஜியாக இருக்கும், ஆனால் மைண்டுக்குள்ளே ஆழ் மனசில் தன்னம்பிக்கை இல்லாத ஒரு தனம் இருக்கும். அந்த சமயத்தில் அந்த மாதிரி தெற்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு ஆரஞ்சு கலர்லேயோ ஒரு மஞ்சள் கலர்லேயோ அல்லது ஒரு ரெட் கலர் சேரோ இருந்தால் அதில் உட்காந்துக்கலாம். இல்லைனா ஒரு சேர் மேலே அந்த கலர் துணியை போட்டு கூட நீங்கள் அந்த ஓரத்தில் அப்படி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு வந்து இது வரைக்கும் சதுரமன்றத்தில் நீங்கள் எழுதிக்குங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேண்டுன்ற விஷயத்த மெயினாக இந்த இடத்துல போயிட்டு இந்த ஒரு ரௌத்திரமான விஷயங்களுக்கு தான் எழுதணும். அந்த சதுரத்துக்குள்ளே எழுதி நீங்கள் தெற்கு பக்கிற விஷயத்தில் எப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆக்ரோஷமான விஷயம் இருக்கும், ஒரு கோபமான விஷயம் இருக்கும், ஒரு ஜெயிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை தான் அதில் நிறைவேறணுன்றதை எழுதி தெற்கு பக்கத்தில் வைக்கணும் அப்படி சொல்கிறேன். வேறு விஷயங்களுக்கு செல்வம் சம்மந்தமான உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் சம்மந்தமான விஷயத்தை தான் வட்ட வடிவத்தில் எழுதி வடக்கு பக்கத்தினுடைய சென்டர் பார்ட்டில் அந்த பக்கத்தில் அதை போய் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி தெற்குக்காக இது போதும். இன்னும் நிறைய இருக்குது தெற்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் நான் இது கொஞ்சம் கடகடான சிம்பிளாக எல்லா பக்கமும் சொல்லிட்டு வரேன்.
அது ரொம்ப டீப்பாகவே வாஸ்து, ஃபெங்சுயி இதெல்லாம் பண்ணலான்றது அது வேறு மாதிரி நான் போடுறேன். இப்போ எல்லா பக்கமும், ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமே சொன்னால் எல்லாமே ஞாபகம் வச்சுக்குவீங்க. எல்லா பக்கத்துக்கும் என்ன அது மெயின் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்குவீங்க. அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.